அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மொக்கராசுவை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பெத்தவங்க கூட்டிட்டு வந்தாங்களே, அந்த மாப்பிள்ளையோட பேர் என்ன? ஆஹா, என்னம்மா யோசிக்கிறான். இப்போ பூசாரி என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே. கடவுளே, பூசாரி புதுசாக அவன் நம்புற மாதிரி ஏதாவது பேரை சொல்லணும். அந்த ஏழையோட பேர் ஸ்னேக் பாபு. என்னது, ஸ்னேக் பாபுவா? ஆமாம். ஆஹா, இதெல்லாம் கதையில் வரவே இல்லையேயா. பூசாரி புது பிட்டா போடுறான் ஐயா. அருக்காணிக்கு ஸ்னேக் பாபுவை பிடிக்கல, ஓகே. ஸ்னேக் பாபுக்கு அருக்காணியை பிடிச்சிருந்ததா? அருமையான கேள்வி தம்பி. எங்கே கேட்காம இருப்பியோன்னு நினச்சேன், கரெக்டாக கேட்டுட்டேன். ஏன்னா கதையோட டேர்னிங் பாயிண்ட்டே இங்கே தான் இருக்கு. சரி, ஒரு பிரேக் விடுவோம். நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆஹா, மொதல் டீ பிரேக்கு, இப்போ பாத்ரூம், அடுத்து லஞ்ச் பிரேக்கு விட்டாலும் விடுவான். யோ பூசாரி, அதுக்குள்ள கதையை சொல்லி முடிச்சிரியா? எனக்கு வேற பசி கபகபங்குது. எப்படி நான் சொன்ன கதை ஓகேவா? யோ, நான் ஓகே சொல்லி என்னையா பண்ணுறது? அவன் ஓகே சொல்லணும்யா. ஆமாம், அந்த ஸ்னேக் பாபுவை எங்கேருந்துயா பிடிச்ச? நிறைய சினிமா பார்ப்பேன், அதிலிருந்து தான் பிடிச்சேன். நான் நினைக்கிறேன் அருக்காணி கதையை கேட்டதும் தான் அவனுக்கு உச்சா வந்திருக்கு. அதை நம்மக்கிட்ட மறைச்சிட்டு அப்படி கெத்தா போகிறான். எப்படியோ பூசாரி, அவன் இந்த கதையை நம்பி இந்த வீட்டை விட்டு அவன் காலி பண்ணியே ஆகணும். ஆமாம், கவலையே படாதீங்க. கதை முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அவன் பொட்டி பொடுக்கையை கட்டிக்கிட்டு கிளம்பிடுவான். ஆஹா, கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம்தானே இருக்குது யார் பொட்டியை கட்டிட்டு போவாங்கன்னு. சொன்ன கதையை கேட்டுட்டு அவனுக்கு பாத்ரூமே வந்துருச்சு. யோ பூசாரி, அவன் வேணும்னே பண்ணுறாயா? அவன் கதையில் இல்லாத பிட்டெல்லாம் நீ போட்டுக்கிட்டு இருக்கியேயா. நாலு பிட்டை சேர்த்து போட்டாதானையா நறுக்குன்னு அவன் நம்புவான்.
A few moments later.
வரான் வராயா. ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாம். அருக்காணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த ஸ்னேக் பாபுவுக்கு அருக்காணியை விட அவ சொத்து நகை நட்டு மேலே தான் அதிக ஆசை. நீ அதிக வாடகைக்கு ஆசைப்படுற மாதிரி, அப்படித்தானே? ஆஹா, சைக்கிள் கேப்பில் நம்மளை குத்துறான் ஐயா. அர்க்காணியோட நகை நட்டு பணம் இதையெல்லாம் எப்போ ஆட்டையை போடுவோன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான் அந்த ஸ்னேக் பாபு. நான் இப்போ சொல்ல போகிறது கிளைமாக்ஸ்.
பயந்துராத தம்பி. கதையே சுமார் தான், அப்புறம் எப்படி கிளைமாக்ஸு சூப்பராக இருக்கும்? ம் ஏ பூசாரி, பில்டப் பண்ணாமல் கதையை சொல்லேன் ஐயா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் நகை நட்டு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு ஸ்னேக் பாபு கிளம்புறப்ப அருக்காணி அதை பார்த்துட்டான். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. ஸ்னேக் பாபா அப்படியே தர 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 தரன்னு அடுப்படிக்கு இழுத்துட்டு வந்து அருவாமனையை எடுத்து அவன் கழுத்தை அறுத்து போட்டுட்டான். ஆத்தி! ஸ்னேக் பாபுவை கொன்ன அருக்காணியை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னமோ இது ஆவியோட கதை மாதிரியே தெரியல. ஏப்பா, ஆவியோட கதை இல்லாமல் அஸ்டன்ட் டைரக்டரோட கதையா இது? ம் பூசாரி ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம். அதுக்கப்புறம் என்னாச்சு பூசாரி? மொக்கராசோட நினப்புலேயே ஜெயிலில் தன் வாழ்க்கையை கழிச்ச அருக்காணி விடுதலைக்கு அப்புறம் நேராக மொக்கராசை தேடி இந்த வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருந்தா. ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு போய் பார்த்தானா இல்லையா? ஆஹா, அதை சொல்ல மறந்துட்டேன் தம்பி. ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு அடிக்கடி போய் பார்த்ததுனால தான் அவனை மறக்க முடியாமல் அருக்காணி தவிச்சுக்கிட்டு இருந்தா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா. மொக்கராசை பார்க்க வந்துக்கிட்டு இருந்த அருக்காணி பாதி வழியிலேயே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து செத்து போயிட்டா. ஆஹா, கதை வேற லெவலெல்லாம் இருக்கு. அத்தி! மொக்கராசை பார்க்க முடியாத ஏக்கத்திலேயே செத்துப்போன அருக்காணி இப்போ மொக்கராசுவோட வீட்டுக்கு அவனை பார்க்க வந்திருக்கா. அப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது அருக்காணி ஆவியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.